நலத்திட்டங்களை துவக்கி வைத்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை dharmapuri மாவட்டத்திலே துவக்கி வைக்கின்ற வருகை தந்துள்ள மக்களின் மனதில் முதல்வர், மக்களின் மனதில் முதல்வராக திகழ்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் 40 40 100க்கு 100 வெற்றி பெற்று பாஸ் ஆகிறார். மற்ற நம்முடைய மக்களின் கதாநாயகனாக இருக்கின்ற நம்முடைய முதல்வர்கள் dharmapuri மாவட்டத்தில் வருகை தந்து பெருமை தந்த அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த திட்டத்தினை ஒரு காலத்தில் மக்களை சந்தித்து மக்கள் ஒரு தாசில்தாரை பார்க்கறதுக்கே படாத படம் பண்ணணும். ஒரே ஒரு இங்கே மக்கள் ஒரு பெட்டிஷனை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கஷ்டப்படணும். அப்புறம் கலெக்டரை பார்க்கணுன்னா, ஆர்டிஓ பார்க்கணுன்னா அவரை போராடணும். அத்தகைய ஒரு சூழ்நிலையை மாற்றி இந்த மக்களை சந்திக்கின்ற ஒரு முதல்வராக வருகை தந்து மக்களை மக்களுடைய குறைகளை அங்காங்கு அதிகாரிகள் சென்று மாவட்ட நிர்வாகம் மக்களை நாடி செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டு, எனவே முதல்வர்களே இந்த நிகழ்ச்சியை இந்த dharmapuriயிலே இந்த கிராமத்திலே துவக்குகிறார்கள். அது ஒரு பெருமை. இன்னும் சொல்லப்போனால் dharmapuri மாவட்டத்தில் அவர் முதல் ஆட்சியுடைய முதல்வராக பொறுப்பேற்று இது 4வது அரசு நிகழ்ச்சியாக அவர் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய இந்த மாவட்டத்தை அவர் முன்னேற்ற வேண்டும், பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும், மக்களுடைய வாய்ப்பை வளர்க்க வேண்டும், விவசாயத்தை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வுடன் அவர் இங்கே வருகை தருகின்ற போது ஒவ்வொரு அவர் நம்பிக்கை அவர் மீது மக்களுக்கு இன்னும் கூடுகின்றது. இந்த மக்களுடைய பெண்கள் இன்னும் சொல்ல போனால் இந்த இங்கே இருக்கின்ற தமிழகம் முழுவதும் இங்கே பெண்களுடைய உரிமை திட்டத்தை இந்த தொப்பூர் கிராமத்திலே அவர் தொப்பூரில் இந்த மாவட்டத்திலே dharmapuri மாவட்டத்திலே முதல் முதலாக அதை விண்ணப்பத்தை பதிவு செய்கின்ற நிகழ்ச்சியை துவக்கி கிட்டத்தட்ட 1,18,00,000 பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வருகின்ற ஒரு திட்டத்தை செய்த ஒரு புரட்சியாளர் தான் சொல்ல வேண்டும். ஒரு புரட்சியை, மக்களுடைய புரட்சியாக அவர் புரட்சியை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயத்திலும் புரட்சி செய்கின்றார்கள். மக்கள் கேட்டதெல்லாம் அவர் நினைக்க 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 கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகாமல் அது ஒரு நம்முடைய முதல்வர்கள் செய்து கொண்டிருக்கின்ற முதல்வர்கள் இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து ஒரு நம்பிக்கையை ஊட்டுகின்றார்கள். மக்கள் dharmapuri மாவட்டத்தில் ஒரு நம்பிக்கை, மக்கள் மனதில் ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கின்றார்கள். அவர் இந்த ஆட்சியிலே நடக்கும், இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பகுதி இங்கே பக்கத்தில் இருக்கின்ற கர்நாடகா இங்கே ஓசூரை போல dharmapuri வளரும். இங்கே உள்ள இளைஞர்கள் மனதிலும் அந்த நம்பிக்கை வளர்த்திருக்கிறார்கள். ஒரு சிப்காட் வளாகத்தை அவர் நம்ம உருவாக்கி நம்முடைய தொழில் புரட்சியை செய்யக்கூடியவர் என்ற எண்ணம் நம்பிக்கை அவர் வர வர இங்கே நம்பிக்கை வந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய நம்பிக்கை நாயகன் இங்கே அவர் இன்னும் சொல்லப்போனால் அவர் நினைத்ததெல்லாம் வெற்றி. அவர் தேர்தலில் நின்றாலும் அவர் களத்தில் நின்றாலும் அவர் வெற்றி. ஆக நினைத்ததெல்லாம் வெற்றி பெறக்கூடிய மக்களையும் நினைத்து மக்களுடைய சேவகராக அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்ற முதல்வர்களே வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய இங்கே வருகை தந்துள்ள நம்முடைய நகராட்சி வளத்துறை அமைச்சர் அவர்கள், அவரையும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய dharmapuri சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் வெங்கடேஷ் அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல் இங்கே பெண்ணகரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மரியாதைக்குரிய அண்ணன் GK மணி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். புதிதாக நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று ஆகிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மணி அவர்கள், வழக்கறிஞர் மணி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மாவட்ட ஆட்சித் தலைவரையும் அதே போல் இங்கே இருக்கின்ற அதிகாரி பெருமக்களையும் வருக. இந்த வெற்றியை குறுகிய காலத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாவட்ட இங்கே ஆட்சியர் மற்றும் மாவட்ட நிர்வாக அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் பாராட்டி வருக வருக என்று வரவேற்று உங்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி.
நன்றி ஐயா.